வசந்த் தொலைக்காட்சி பதினேழு ஆண்டுகள் தன்னுடைய பயணத்தை முடித்து பதினெட்டாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிற மகிழ்ச்சியான இந்த நேரத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக ஊடகங்கள் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே கருத்தாக்கத்தை உருவாக்குவதிலும் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய செய்திகளை கொண்டு வந்து சேர்ப்பதிலும் மிக முக்கியமான பங்கை ஆற்றிக் கொண்டிருக்கிறது. இப்போது இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் ஊடகத்தை ஏற்கனவே ஊடக ஜனநாயகத்தை நெரிக்கக்கூடிய வகையிலேயும் ஒரு சுதந்திரமாக செயல்படுவதற்கான வாய்ப்பில்லாத ஒரு சூழலையும் அவர்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் சார்புத்தன்மை இல்லாமல் மக்கள் நலன் சார்ந்து தொடர்ந்து செய்திகளை செய்திகளையும் கருத்துக்களையும் வெளியிடுவதன் மூலமாக மேலும் மேலும் Vasanth TV வளர வேண்டும், உயர வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.